சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு நாள் நீ என்னிடம் வந்து மனமிட்டு பேசினாய். நினைவு இருக்கிறதா? உன் மனதில் உள்ள பாரத்தை என் மீது சுமத்தி கொண்டிருந்தாய். ஞாபகம் இருக்கிறதா குழந்தையே? உன் மனதில் வலிகளை தாங்கிக் கொண்டு, உன் கண்களில் கண்ணீரை தேக்கி வைத்து கொண்டு, என் கண்களை உற்று பார்த்து கொண்டு, என் பாதங்களை விழுந்து வணங்கி என்னிடம் உன் பிரார்த்தனையை வைத்தாய். அன்று எனக்காக ஒரு தீபம் ஏற்றினாய். நீ மனமுருகி கொண்டு என் மீதான நம்பிக்கையில் ஏற்றிய தீபம்தான் இன்று உன் வாழ்வில் ஒளியூட்டப் போகிறது. நீ ஏற்றிய தீபம் உன் வாழ்வில் உள்ள இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரப்போகிறது. அமைதியாக நான் கூறுவதை முழுமையாக கேள். நிச்சயம் உன் மனதில் பல மாற்றங்கள் தோன்றும். நான் ஏன் நாள்தோறும் உன்னை தேடி வந்து என் சத்திய வாக்குகளை உன் செவிகளில் சேர்த்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? நல்லவர்கள் போல் நடிப்பவர்களை இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழ்பவர்களை இந்த சாயப்பா விரும்புவார். நான் உன்னை நேசிக்கின்றேன். நீ மனதால் தூய்மையான என் குழந்தை. உன்னிடம் செல்வம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் செழுமையான குணம் உண்டு. நீ மனதளவில் நல்லவனாக இருப்பதால் தான் இந்த சாயப்பாவின் பிள்ளை என்ற அந்தஸ்தை அடைந்திருக்கின்றாய். தினமும் நான் உன்னிடம் பேசுவதை நீ தேடி வந்து கேட்பதைப் போல நீ என்னிடம் சொல்வதையும் நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். ஒரு சில நாட்களில் என்னிடம் பேசுவது எதுவும் இல்லாமல் மௌனமாக அமர்ந்திருப்பாயே. அந்த மௌனத்தின் வலியையும் நான் உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். எல்லாம் தெரிந்து கொண்டும் எல்லாம் உணர்ந்து கொண்டும் எதுவும் செய்யவில்லையே என்ற ஆதங்கத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ நினைப்பது போல் நான் எதுவும் செய்யாமல் இல்லை. உனக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். உனக்கு எது தேவை என்று அறிந்து இருக்கிறாய். அதையே தான் என்னிடம் வந்து கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு எப்பொழுது தேவை என்பது எனக்கு மட்டுமே தெரியும். சரியான நேரத்தில் நிச்சயம் உன் தேவையை நான் நிறைவேற்றி தருவேன். இப்பொழுது நீ செய்ய வேண்டியதெல்லாம் வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம், எந்த ஒரு இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்து கொண்டு இருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தர்மங்களில் தலையாயது உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதுதான். அவர்கள் கேட்காமலே நீயாக சென்று உதவுவது. இப்படி நீ செய்யும் பொழுது உனக்கு வேண்டியதை நீ கேட்காமலேயே நான் செய்து தருவேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.